பவர் பாயிண்டில் உள்ள Shapes வடிவ அமைப்புகளை பயன்படுத்தி எவ்வாறு இத்தகைய ஒரு படத்தினை வரைய முடியும் என்று நாம் இங்கே பார்ப்போம். இந்த படத்தை பாருங்கள். உங்கள் அனைவருக்குமே இந்த படம் பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த படம் முழுக்க முழுக்க பவர் பாயிண்டில் உள்ள Shapes வடிவ அமைப்புகளை பயன்படுத்தி தான் வரையப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வாறு இந்த படத்தை உருவாக்குவது என்பதை இங்கே நான் விளக்குகின்றேன். முதலில் புதியதொரு ஸ்லைடை நாம் எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நமக்கு தேவை இந்த படத்தில் காணப்படும் பேக்ரவுண்ட். அதை வரைவது மிகவும் சுலபம். முதலில் அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பை எடுத்து ஒரு ஷேப் வரைந்து கொள்ளுங்கள். இந்த ஷேப்னுடைய அவுட்லைனை நோ அவுட்லைன் என்று ஆக்கிவிடுங்கள். இப்பொழுது இதே போன்று இன்னொரு ஷேப்பையும் நீங்கள் டூப்ளிகேட் செய்து கொள்ளுங்கள். கண்ட்ரோல் டியை நீங்கள் பிரஸ் செய்தால் ஒரு டூப்ளிகேட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெக்டாங்கிள் தான் உங்களுக்கு வானமாக காட்சியளிக்கிறது. எனவே ஒரு முக்கால் பகுதி வருமாறு இந்த ரெக்டாங்கிளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த பகுதி தரைப்பகுதியாக அமையப் போகிறது. எனவே இதனை நீங்கள் இந்த கலர் கொண்டு நிரப்புங்கள். நிரப்பி இதையும் முற்றிலுமாக ஒரு பெரிய சதுரமாக, ஒரு பெரிய ரெக்டாங்கிளாக அமைத்துக் கொள்ளுங்கள். பின்பு இரண்டையும் செலக்ட் செய்து இரண்டையும் குரூப் செய்து விடுங்கள். இனி ஒரு ஸ்லைடை எடுத்துக்கொள்வோம். அந்த ஸ்லைடில் இந்த மரத்தை வரைவோம். இந்த மரத்தை நாம் உருவாக்குவோம். அந்த மரம் உருவாக்குவது மிகவும் சுலபம். இந்த சர்க்கிள் வடிவமைப்பை எடுத்து அதிலிருந்து ஒரு வடிவத்தை நாம் உருவாக்குவோம். இதனுடைய அவுட்லைன் நோ அவுட்லைன் என்று ஆக்கிக்கொண்டு ஷேப் ஃபில்லில் கிரீன் கலரை கொடுத்து விடுவோம். இப்பொழுது இதிலிருந்து நாம் மல்டிபிள் இமேஜஸை உருவாக்குவோம். கண்ட்ரோல் டி என்று நீங்கள் பிரஸ் செய்ய செய்ய உங்களுக்கு பல வடிவுகள் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் ஒவ்வொரு வடிவமைப்பையும் எடுத்து ஒரு மரம் வருவது போன்று, ஒரு மரம் உங்களுக்கு கிடைப்பது போன்று ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். Yes, it looks almost like a tree. Yes, we are happy with this. இப்பொழுது இவைகள் அனைத்தையும் செலக்ட் செய்து குரூப் செய்துள்ளோம். இனி இந்த மரத்தினுடைய ட்ரங்க் பகுதி நமக்கு தெரிய வேண்டும். அதனை வரைவதற்கு இந்த ஷேப்பை நாம் எடுப்போம். ஒரு சாய் சதுரம், இதனை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இனி இந்த அமைப்பை நோ அவுட்லைன் என்று கொடுத்துவிட்டு ஷேப் ஃபில்லில் ஒரு டார்க் பிரவுனை கொடுத்து விடுவோம். கொடுத்து இதனை மரத்திற்கு பின்னால் அனுப்பிவிடுவோம். Send back. இப்பொழுது இவைகள் இரண்டையும் செலக்ட் செய்து குரூப் செய்து விடுவோம். ஃபைன். இனி நமக்கு அந்த வீட்டின் பின்புறம் தோன்றுகின்ற இந்த இரு மலைகள் தேவைப்படுகின்றன. அதை வேறொரு ஸ்லைடில் உருவாக்கிக் கொள்வோம். அதை உருவாக்குவதற்கு நீங்கள் இந்த ஐசாலஸ் ட்ரையாங்கிள் என்ற வடிவினை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை இவ்வாறு நீங்கள் இழுக்க அது உங்களுக்கு ஒரு மலை போல் கிடைத்து விடுகிறது. இதனை நீங்கள் டூப்ளிகேட் செய்து கொள்ளுங்கள். இந்த டூப்ளிகேட் இரண்டையும் நீங்கள் இவ்வாறு அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டின் அவுட்லைனை நாம் அப்படியே வைத்துக் கொள்வோம். இதற்கு நாம் கிரேடியன்ட் ஃபில் கொடுப்போம்.
Gradient fill. இந்த கிரேடியன்ட் ஃபில்லில் உங்களுக்கு கொஞ்சம் டார்க்கான ப்ளூ கலர் தேவை என்று சொன்னால் இந்த பாயிண்டரை பிரஸ் செய்து மோர் கலர்ஸ், எஸ், ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக வரும் வரை நீங்கள் அதனை அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்கள். ஃபைன். இப்பொழுது இதையும் நீங்கள் குரூப் செய்து விடலாம். கண்ட்ரோல் ஜி என்ற இரு பட்டன்களையும் அமுக்க இது குரூப் ஆகிவிடுகிறது. இனி நமக்கு தேவை இந்த வீடு. இந்த வீட்டை உருவாக்குவதற்கு வேறொரு ஸ்லைடை எடுத்துக்கொள்வோம். ஏன் ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு ஸ்லைடுகளை எடுக்கிறேன் என்பது உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். அது ஏன் என்பதை நான் இந்த காணொளியின் இறுதியில் நான் தெரிவிக்கின்றேன். நீங்கள் இப்படி ஒரு செவ்வக வடிவினை உருவாக்கிக் கொள்ளுங்கள். பின்பு இந்த செவ்வக வடிவினை டூப்ளிகேட் செய்து மற்றொரு செவ்வக வடிவினை உருவாக்குங்கள். டூப்ளிகேட் செய்வதற்கு நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். Control D என்ற கீகளின் உதவியுடன் நீங்கள் இந்த டூப்ளிகேட் இமேஜை உருவாக்கலாம். மீண்டும் ஒரு டூப்ளிகேட் இமேஜ் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த டூப்ளிகேட் இமேஜை இவைகள் அனைத்தையும் நாம் செலக்ட் செய்து இந்த ஷேப் அவுட்லைனில் இதனுடைய அவுட்லைன் பிரவுனாக இருக்கும்படி ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஷேப் ஃபில்லையும் பிரவுனாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இனி இதை அலைன் செய்து கொள்வது நல்லது. அலைன் சென்டர், எஸ், நன்றாக அலைன் ஆகிவிட்டது. இந்த சன்ஷேட் சிறிது அளவுக்கு அதிகமாக பெரிதாக இருப்பதாக எனக்கு காட்சியளிக்கிறது. எனவே அதனை நான் சிறிதாக்கி விடுகின்றேன். இப்பொழுது அந்த மேலே காணப்படும் அந்த ஸ்ட்ரக்சரை சிறிதளவு கீழே இறக்கி ஒரு கட்டிடம் போன்ற வடிவிற்கு கொண்டு வந்து விடுகிறேன். இந்த கட்டிடத்தின் சுவர்கள் செங்கலால் உருவாக்கப்பட்டது போன்று தோன்றினால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைப்பதால் பேட்டர்ன் ஆப்ஷனை செலக்ட் செய்து இந்த செங்கல் பேட்டர்னை நான் செலக்ட் செய்கிறேன். இப்பொழுது நம்முடைய சுவர், நம்முடைய வீட்டின் சுவர் செங்கலால் செய்யப்பட்டது போன்று ஆகிவிட்டது. இனி இதற்கு நாம் ஒரு என்ட்ரன்ஸும் இரண்டு ஜன்னல்களும் வைத்தால் நன்றாக இருக்கும். எனவே ஒரு என்ட்ரன்ஸ் வைக்கிறேன். அந்த என்ட்ரன்ஸ் சென்டரில் இருந்தால் தேவையில்லை. எனவே இரண்டையும் செலக்ட் செய்து அலைன் சென்டர் என்று அமைத்து விடுகிறேன். இப்பொழுது இதிலிருந்து இரண்டு விஷயங்களை எடுத்தேன், ஒன்றே போதுமானது. இதனை நான் இதனுடைய வடிவத்தை நான் சுருக்குவதன் மூலம் இதை ஒரு ஜன்னலாக ஆக்கிவிடுகின்றேன். இனி இதிலிருந்து ஒரு டூப்ளிகேட் இமேஜை நாம் எடுத்துக்கொள்வோம். எடுத்து அந்த டூப்ளிகேட் இமேஜை மறுபக்கம் ஒரு ஜன்னலாக உருவாக்கி விடுவோம். இந்த இரண்டு ஜன்னல்களும் ஒரே உயரத்தில் இருப்பதற்காக அவற்றின் டாப் இரண்டையும் அலைன் செய்து விடுவோம். இப்பொழுது இவைகள் மூன்றும் சமதூரத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். எனவே டிஸ்ட்ரிபியூட் ஹரிசான்டல் என்று கொடுத்து பின்பு இந்த மூன்றையும் குரூப் செய்து இந்த குரூப்பையும் இந்த பின்பக்க சுவரையும் நாம் செலக்ட் செய்து சென்டர் அலைன் சென்டர் என்று வைத்துவிட்டால் சரியாக மத்திய பகுதியில் இந்த மூன்று அமைப்புகளும் அமைந்துவிடும். இனி கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஜியை பிரஸ் செய்து அவற்றை அன்குரூப் செய்து விடுவோம். இனி இந்த மூன்று ஷேப்பையும் செலக்ட் செய்து அதற்கு கருப்பு வண்ணம் பூசி விடுவோம். எஸ், இப்பொழுது இந்த வீடு முழுவதையும் செலக்ட் செய்து அனைத்தையும் குரூப் செய்து விடுவோம். ஸோ நம்முடைய படத்திற்கு தேவையான பேக்ரவுண்ட் தயாராக உள்ளது.
மலைப்பகுதி தயாராக உள்ளது, வீடு தயாராக உள்ளது, மரம் தயாராக உள்ளது. இன்னும் நமக்கு தேவை இந்த இரண்டு மேகக்கூட்டம், ஒரு மூன், இந்த மூன்றும் தான் நமக்கு தேவை. அதை உருவாக்குவது மிகவும் சுலபம். இந்த ஸ்லைடிலேயே உருவாக்கிக் கொள்வோம். இதில் இந்த கால் அவுட் என்ற பகுதிக்கு நீங்கள் சென்றால் அங்கே ஒரு call out, thought bubble, cloud, இந்த ஷேப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஷேப்பை நீங்கள் உங்கள் விருப்பம் போல் வரையுங்கள். இதுதான் கிளவுடாக அமையப் போகிறது. இதை நன்றாக இழுத்து விட்டால் இவைகள் சிறிய சிறிய மேகக்கூட்டமாக மாறிவிடும். இனி இதனை டூப்ளிகேட் செய்து அதனுடைய வடிவத்தை சிறிதளவு மாற்றிவிட்டீர்கள் என்றால் மற்றொரு மேகக்கூட்டம் தயாராகிவிட்டது. இதனை இழுத்து கொண்டு இந்த பக்கமோ அல்லது மேற்பக்கமோ சென்று விடுங்கள். இனி இந்த இரண்டுக்கும் கிரேடியன்ட் ஃபில் கொடுங்கள். எஸ், கிரேடியன்ட் ஃபில் சரியாக அமைந்துவிட்டது. இப்பொழுது நம்முடைய படத்தினை முழுமையடைய செய்வோம். முதலில் பேக்ரவுண்டை எடுத்துக்கொள்வோம். இந்த பேக்ரவுண்டில் மேகக்கூட்டத்தையும், ஆகா, இன்னும் நாம் அந்த மூன் என்ற அமைப்பை உருவாக்கவில்லை. இப்பொழுது அதனை உருவாக்குவோம். சர்க்கிள் வடிவினை எடுத்து அதனை ஷிஃப்ட் பட்டனை பிரஸ் செய்து கொண்டு ஒரு வட்ட வடிவினை உருவாக்குங்கள். அதற்கு மஞ்சள் வண்ணம் பூசி விடுங்கள். அதனுடைய அவுட்லைன் நோ அவுட்லைன் என்று ஆக்கிவிடுங்கள். எஸ், இப்பொழுது நமக்கு தேவைப்படும் அனைத்து விவரங்களும் உருவாக்கப்பட்டுவிட்டன. இனி பேக்ரவுண்டை எடுத்துக்கொள்வோம். இந்த பேக்ரவுண்டில் முதலில் அந்த ஹில், இந்த இரண்டையும் கொண்டு வந்து அமைத்து விடுவோம். முதலில் இந்த ஹில் என்ற அமைப்பை காப்பி செய்து நம்முடைய பேக்ரவுண்டில் பொருத்தி விடுவோம். அது சரியாக தரைப்பகுதியை ஒட்டி அமைத்து விட்டீர்கள் என்றால் கொஞ்சம் நன்றாக இருக்கும். நல்லது. இனி இந்த மேக கூட்டங்களை நாம் கொண்டு வந்து இந்த படத்தில் இணைத்து விடுவோம். இவற்றை காப்பி செய்து இங்கே கொண்டு வந்து விடுவோம்.
இவற்றை அவற்றுக்கு உரிய இடத்திற்கு அனுப்பிவிட்டோம் என்றால் சிறப்பாக இருக்கும். எஸ், இப்படி வைத்துள்ளோம். இனி அந்த சந்திரனை இங்கே கொண்டு வந்து சேர்த்து விடுவோம். இது எந்த இடத்தில் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இனி இந்த மரத்தை அங்கு கொண்டு செல்வோம். இதை எந்த இடத்தில் அமைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களோ அங்கே நீங்கள் நகர்த்தி கொண்டு சென்று விடுங்கள். இனி இறுதியாக நம்முடைய வீட்டை அங்கே நகர்த்தி கொண்டு செல்வோம். Copy, paste. இப்பொழுது நமது வீடும் இங்கே வந்துவிட்டது. இந்த மரம் சிறிது பெரிதாக தோற்றமளிப்பதால் இந்த மரத்தினுடைய அமைப்பை சிறிது குறைத்து விடுவோம். இப்பொழுது எஸ், I am happy, சிறப்பாக அமைந்திருக்கிறது. இப்பொழுது முழுமையான படமும் தயாராகிவிட்டது. இப்பொழுது பவர் பாயிண்டில் பாருங்கள், சிறப்பான ஒரு படமாக அமைந்துவிட்டது. முழுக்க முழுக்க நாம் ஷேப் வடிவ அமைப்புகளை பயன்படுத்தியே இதனை உருவாக்கி இருக்கின்றோம். சிறு குழந்தைகளுக்கு இதனை போதித்தால் அவர்களுக்கு நன்றாக பொழுதும் போகும், அவர்களுடைய திறமையும் வளரும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.